கையை பின்னாடி பக்கமா சுத்தி வருது, சுத்தி வந்து வணங்க சொல்றாங்க. இது ஒண்ணு. அப்படியே பின்னாடி பக்கம் கொஞ்சமா, இவங்கள மாதிரி உன்னால சாய முடியாது, உன்னால எவ்வளவு முடியுமோ அந்த சாஞ்சிக்கோ. ஸ்லோவா. ஃபர்ஸ்ட் பின்னாடி போக வேண்டியது ரைட் லெக் வந்து பின்னாடி போகணும். இப்ப ரெண்டு காலும் பின்னாடி எடுத்துட்டு போயிட்டாங்க. அவங்களோட கையும் காலும் மட்டும்தான் கீழே இருக்கணும். இடுப்பு, செஸ்ட் எதுவுமே கீழே பற்றக்கூடாது. கால்ல வஜ்ராசன பொசிஷன்ல போய் கால்ல அப்படியே உட்காந்து கையை முன்பக்கமே நீட்டி இருக்கணும். புஜங்காசனா பொசிஷன். கையும் காலும் மட்டும் கீழே இருக்கணும். மேல இடுப்பை வந்து மேல் பக்கமா தூக்கி இருக்கணும். முன்ன வந்து ரைட் லெக் பின்னாடி இருந்தது இல்லையா, இப்ப லெஃப்ட் லெக் பின்னாடி இருக்கணும். அஸ்வ சஞ்சலானாசனம் இது பேர். பாதாஸ்தாசனம். முன்னாடி போயிட்டு முன்ன பண்ண பாரு, முதல் கவுண்ட் அதே தான். சிம்பிள் தானே?